வணக்கம், வேலுமணி thyrocare. நான் இப்போ ஏன் அகில இந்திய அளவில் சிறப்பாக தமிழ்நாட்டில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனர் அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு பட்டம் எப்படி கிடைச்சிருக்குதுன்னா, நான் எங்கிருந்து ஆரம்பித்தேன், எப்படி ஒரு பட்டிக்காட்டில் பிறந்தவன் ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கம்பெனி லிஸ்ட் பண்ண முடிஞ்சது, எப்படி ஒரு ஏழை விவசாயி மகன் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறினா, எப்படி ஒரு தமிழ்காரன் மும்பையில் உட்காந்து குஜராத்தியும் மார்வாடியும் எதிர்த்து நின்று ஒரு நேஷனல் லெவலில் ஒரு பெரிய கம்பெனியை நிறுவனம், எப்படி பொறுமையாக முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் பிஸ்னஸுக்குள்ளே நுழையாமல் பிஸ்னஸை பற்றி நுணுக்கங்களை பற்றியும் கற்றுக்கிட்டு எப்படி இந்த கம்பெனிக்கு எந்த ஒரு நிதியும் திரட்டாமல் எந்த ஒரு கடனும் வாங்காமல் எப்படி இந்த பிஸ்னஸை ரன் பண்ண அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியம். அது மட்டும் கிடையாது, உலகிலேயே இந்தியா தான் மருத்துவத்தில் மிகவும் மலிவான நாடு. இந்தியாவிலேயே இருக்கிற எல்லா காம்படிட்டர்களை விட நான் தான் சீப்பஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது எனக்கு நாற்பது சதவீதம் நிகர லாபம் எங்கிருந்து கிடைத்தது? எப்படி ஒரு கம்பெனியில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வருடா வருடம் இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்வு வளர்ச்சி இருந்து கொண்டே இருந்தது? இந்த மாதிரி நிறைய அதிசயம் மிக்க நம்ப முடியாத ஒரு சில ஒரு பயணத்தில் இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள சிறு தொழிலதிபர்கள் பெரிதாக சாதிக்க நினைக்கின்ற இன்னும் தொழில் தொடங்காதவர்களுக்கு நான் படிப்படியாக ஒவ்வொன்றையும் விளக்குவேன். என்னுடைய வயது இப்போ அறுபத்தி அஞ்சு. இந்த பயணம் என்பது நாற்பது வருடம் நடந்தது. அதில் பதினாலு வருடங்கள் தொழிலாளியாக, அதுவும் அரசு தொழிலாளியாக, அதிலிருந்து விடுதலை பெற்று ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஏழு வருஷம் ஓட்டி கடைசியாக அந்த தொழிலை இப்போ நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல விலை வந்தது, நானும் நினைத்தேன் இந்த விலை இனி கிடைக்காது அப்படின்னு அதையும் விற்றுட்டேன். ஸோ இந்த ஜர்னிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஃபேண்டசின்னு சொல்லுவாங்க, இப்படி வந்தால் நல்லதுன்னு. அப்படி ஒரு ஜர்னி நடந்த, அது ஒன்று எனக்கு நடந்தது. அதை பற்றி ஒவ்வொரு அம்சத்தை பற்றியும் உங்களுக்கு வரப்போகிற தொடரில் ஒவ்வொன்றை பற்றியும் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் மெசேஜில் அனுப்புங்க, அந்த பாயிண்ட்டை பற்றி விவாதிப்போம். தொழில் என்பது பெரிய ஒரு சிக்கலான விஷயம் அல்ல, சரியாக செய்தால் அதை விட எளிதான விஷயம் எதுவுமே கிடையாது.